ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, முருகன் மீது சத்தியம். இன்று இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நற்செய்தி வரும். உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் கால தாமதம் ஆகி விடவில்லை பிள்ளையே. உன் மனம் உனக்கு அவ நம்பிக்கையை தந்து பயம் முறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக நான் இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய் பிள்ளையே. ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். ஒரு நல்லதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஒரு மணி நேரத்தில் உன் வேண்டுதல் நிறைவேறும். நம்ப முடியாத அதிசய நிகழ்வு நடக்கும். உன் செல்வாக்கு பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும். உனக்கான நேரம் காலம் வந்துவிட்டது. உன் நேர்மறையான எண்ணமே உன்னை வெற்றிக்கான வாழ்வை நோக்கி பயணிக்க செய்கின்றது. உன் கடமையை நீ செய், நினைத்தது நடக்கும். நீ ஆசைப்பட்டு கேட்டது எல்லாம் கூடிய விரைவில் கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் உன்னோடு உன் முருகனப்பா நான் இருக்கின்றேன். நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கூறியிருந்தேன் அல்லவா? அதன்படியே அனைத்தையும் கொடுக்க தயாராகி விட்டேன் தங்கமே. நடக்குமா என்ற சொல்லை உன் மனதில் இருந்து அகற்று. நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவன் நான். உன் மனதில் நடக்கும் என்ற சொல்லை பதிய வை. என்றுமே நான் உன்னோடு இருப்பேன். உன்னை வேண்டாம் என்று தவித்தவர்கள் நீதான் வேண்டும் என்று தவிப்பார்கள். பொறுத்திருந்து பார், அனைத்தும் நன்மைக்கே நடக்கும். இன்று முதல் உன் பண பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு வரும். உனக்கு உதவ ஒருவரை அனுப்பி இருக்கின்றேன். அவர்கள் உன் நிலைமையை சரி செய்ய உதவுவார்கள். விரைவில் உன் கடன், பணம் பிரச்சனை அனைத்தும் தீரும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய எதிர்காலம் வளமாக இருக்க போகின்றது. இன்று கையில் பணம் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு தேவையான பணம் உடனே கிடைக்கும். நீ நினைத்த காரியம் என்னால் உடனே நடக்கும். உனக்கு ஒரு நல்ல செய்தியும் உன்னை தேடி வரும்.
அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும். இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் முருகா.